அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nisha samayal vlog. இந்த விலாகில் cooking tips பத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுமாதிரி ஹார்லிக்ஸ் பாட்டிலில் நம்ம ஹார்லிக்ஸ் வாங்குவோம். இதுமாரி பாட்டிலில் வாங்குறத விட இதுமாரி பாக்கெட்டில் வாங்குறது நமக்கு காசு மிச்சம். இது பாட்டிலில் வாங்குறது சீக்கிரம் கட்டி பிடிக்கும். கட்டி பிடிச்சி யூஸ் பண்ணுற போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் பாக்கெட்லேயும் கட்டி பிடிக்க தான் செய்யும். அதை இதே மாதிரி உரலை வச்சு நசுக்கி அது வந்து நைஸாகிடும் அந்த அந்த ஹார்லிக்ஸு. இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி நம்ம பால் ஊற்றி ஹார்லிக்ஸ் போட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ பவுட்ராக வா வா வாங்கினப்போ இருந்த மாதிரியே பவுட்ராக இருக்குது. இப்போது நம்ம ஹார்லிக்ஸு போட்டு சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ, இதேமாதிரி ஸ்வீட் பாக்ஸு ஸ்வீட் பாக்ஸ் எதுவும் இருந்தால் சீக்கிரமாக எல்லோர் வீட்லேயும் எறும்பு வரும். அதை தவிர்க்க இதேமாதிரி உப்பு கல் அந்த பாக்ஸ் மேலே போட்டு வச்சா சீக்கிரம் வராது. நான் லைன் டேட்ஸு பாக்ஸ் எடுத்திருக்கேன். டிப்ஸ் நம்பர் த்ரீ, இதே மாதிரி கேக்கு செய்யும் போது நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் கே கேக்கு செஞ்சு பாத்திரத்தை உடனே மாற்றி இன்னொரு பாத்திரத்தில் வச்சா கேக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும். டிப்ஸ் நம்பர் ஃபோர், நம்ம பருப்பு குக்கரில் போடும் போது அதிகம் பொங்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க இது மாதிரி பருப்பில் ஒரு சொட்டு எண்ணெயை இட்டு குக்கரை விசில் போட்டால் அது பொங்காது. டிப்ஸ் நம்பர் ஃபைவ், சாம்பாருக்கு பருப்பு தனியாகவும் காய்கறி தனியாகவும் வேக வைப்போம். நம்ம சீக்கிரமாக சாம்பார் செய்ய இதேமாரி பருப்போட நம்ம காய்கறி சாம்பாருக்கு தேவையான காய்கறியை அதில் போட்டு நம்ம வேக வச்சோன்னா நம்ம அரை மணி நேரத்தில் வைக்கிற சாம்பார் பத்து நிமிஷத்தில் வச்சிடலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ், பூண்டு அவசரத்துக்கு உரிக்கணும், இல்லை வெங்காயம் சீக்கிரமாக உரிக்கணும், சின்ன வெங்காயமாக இருக்குது, இதேமாதிரி இதே மாதிரி சீக்கிரமாக உரிக்கிறதுக்கு பூண்டோட முனையும் அடியையும் உரிச்சிட்டு இதேமாதிரி சீக்கிரமாக உரிக்கலாம்.
இது ஈஸியான டிப்ஸு. நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப்ஸ் நம்பர் செவன், வெங்காயம் தக்காளி இதையெல்லாம் எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் வதக்குவோம். அது சீக்கிரமாக வதங்கணுன்னா இதே மாதிரி உப்புக்களை போட்டால் அது சீக்கிரமே வதங்கிடும். டிப்ஸ் நம்பர் எயிட், குக்கரில் பருப்பு மற்ற காய்கறி எதுவும் வேக வச்சோன்னா பொங்கி கீழே ஊற்றும். இதனால் அடுப்பு வீணாகும். இதை தவிர்க்க இதே மாதிரி துணியை சுற்றி இதே மாதிரி குக்கரை சுற்றி ரவுண்ட் பண்ணி வச்சா அந்த தண்ணி துணியிலே வடிஞ்சிடும். டிப்ஸ் நம்பர் நைன், இதேமாதிரி ஜாம் வீட்டில் பாத்திரம்லாம் அதிகமாக சின்ன சின்ன பாத்திரமெல்லாம் அங்கங்கே செதறி கிடக்கும். இதை இதே மாதிரி பாக்ஸில் ஒன்றா போட்டு வச்சு வச்சா ஒரே இடத்துல நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் டென், தக்காளி சட்னி எல்லார் வீட்லேயும் வைப்போம். இந்த தக்காளி சட்னிக்கு லாஸ்ட்டாக இதே போல் மல்லி இலையை தூவுனா அந்த சட்னியோட டேஸ்ட்டு இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.
இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சட்னி வச்சு சாப் சாப்பிட்டா இதோட டேஸ்ட்டே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி டிப்ஸு போடணும்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.